வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழந்தமிழ் இலக்கியங்களில் உள்ள அறிவியல் சிந்தனைகள் என்ற பாடத்தில் உள்ள உலோகவியல் என்ற உட்பிரிவை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். தமிழர் வரலாற்றில் மனிதன் தோன்றிய காலகட்டத்திலிருந்து உடை இல்லாமல் கிடைக்கக்கூடிய கனிகளையும் தானியங்களையும் உண்டு நாடோடியாக வாழ்ந்ததையும், பிறகு அவர்கள் இறைச்சி, சுட்ட உணவு, காலநிலைக்கேற்ற ஒரு இடத்துல தங்கி வாழ்கிறது அல்லது தன்னோட இருக்கக்கூடிய ஒருத்தர் இறந்தவங்களை அடக்கம் பண்ணுறது, இப்படி நாகரிகத்துக்கு ஏற்ற மாதிரி வளர்ச்சி அடையுது. இதோட தொடர்ச்சியான நீட்சி தான் நம்ம இரும்பு காலம் அப்படின்னு சொல்கிறோம். இரும்பு காலத்தை பொதுவாக கிமு ஏழ்நூறு முதல் கிபி இரநூறு வரை உள்ள காலகட்டத்தை இரும்பு காலம் அப்படின்னு வரலாற்று அறிஞர்கள் பகுத்துள்ளனர்கள். அப்படி இருக்கும்போது பழந்தமிழர்கள் எப்படி இரும்பை கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்ற கேள்வி எழும்போது ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தை என்ன அப்படின்னா, பழந்தமிழர்கள் உணவுகளை சமைப்பதற்காக அல்லது உணவுகளை பதப்படுத்தி வைப்பதற்காக பல மண்பாண்டங்களை தயாரிப்பதற்காக மண்ணை தேர்ந்தெடுக்கும் போது கிடைக்கக்கூடியதாக தங்கம், வெள்ளி அல்லது இரும்புகள் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்ற விஷயத்தை அகழாய்வுகள் மூலமாகவும் அல்லது இலக்கிய சான்றுகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது முதன் முதல்ல எங்கே கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு கிடைக்கும் கேள்வி எழும்போது, உயரமான மலைகளில் யானை தந்தத்தை கொண்டு மண்ணை தோண்டி எடுக்கும் போது தங்கத்தை கண்டுபிடித்திருப்பார்கள் அப்படின்ற விஷயத்தை அகநானூறு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதான் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பெருமலை சிலம்பின் வேட்டம் போகிய செறிமடை அம்பின் வல்வில் கானவன் பொருது தொலை யானை வெண்கோடு கொண்டு நீர் திகழ் சிலம்பின் நன்பொன் அகழ்வோன் என்ற அகநானூறு பாடல் மூலமாக இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல் மூலமாக யானை தந்தத்தை கொண்டு உயரமான மலையில் தோண்டி கிடைக்கக்கூடிய விலை உயர்ந்த கற்களையும் அல்லது ஆபரணங்களையும் சந்தன மரத்தை கொண்டு பாடையாக கட்டி கொண்டு வந்தனர் என்பதை நம்ம அறிஞ்சிக்க முடியலாம். அவ்வாறு கிடைக்கக்கூடிய தங்கத்தை எவ்வாறு தூய்மைப்படுத்துவது என்ற தகவலை சங்க இலக்கியமான பரிபாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடிகிறது. அதாவது பரிபாடல் என்ன சொல்ல வருது அப்படின்னா, சுடுபொன் நெகிழத்து முத்தரி சென்றார்ப்ப சுடுநீர் வினைக்குலையின் ஞாலச் சிவந்த என்ற பரிபாடல் பாடல் மூலமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பொன்னை நன்கு காய்ச்சி வடிக்கும்போது அவற்றில் உள்ள அழுக்குகளை தனியாக பிரித்து தூய்மையான தங்கத்தை தனியாக அகற்றுகின்றனர் என்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவ்வாறு கிடைக்கக்கூடிய தூய்மையான தங்கத்தோடைய தங்கத்தை கொண்டு பல்வேறு விதமான அணிகலன்களை செய்வதற்கான அறிவியலை பல தமிழர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா, அணிகலன்களுடைய வகை, அதோடைய வடிவம், சிறப்பு, அது அணியக்கூடிய உறுப்பு போன்ற பல்வேறு விதமான தகவல்களை சிலப்பதிகாரம் மூலமாகவும் ஆற்றுப்படை நூல்கள் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் என்ற புறநானூறு பாடல் என்ன சொல்ல வருது அப்படின்னா, பொன்னையும் வெள்ளியையும் நன்கு உருக்கி அவற்றில் விலை உயர்ந்த கற்களை கொண்டு பல வகையான அணிகலன்கள் செய்யப்பட்டன என்ற தகவல்களை சங்க இலக்கிய பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவ்வாறாக என்னென்ன வகையான அணிகலன்கள் செய்யப்பட்டது என்ற விஷயத்தை சிலப்பதிகாரம் மூலமாகவும் சங்க பாடல்கள் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். விரல்களில் அணியும் மோதிரங்கள், கால்களில் அணியும் பாதசாலம், சிலம்பு, பாடகம், சதங்கை, கார்சரி, துடையில் அணியும் குரங்கு செறி, முத்துக்கோவைகள் முப்பத்தி ரெண்டால் செய்யப்பட்ட விரிசிகை, இடையில் அணியும் மேகலை கண்டசரம், தோளுக்கு அணியும் முத்துவளை, மாணிக்கத்துடன் வைரங்கள் பதிக்கப்பட்ட சித்திர வேலைப்பாடுகளுடைய கடகம், சிவந்த பொன்னாலான வளையல், நவமணிகள் பதித்த வளையல், பவள வளையல், வாழை மீனின் பிளந்த வாயை போன்ற மூட்டு மோதிரம், ஒளிமிக்க செந்நிறம் விளங்கும் மாணிக்கம் பதித்த மோதிரம், முத்தாரம் என்னும் கழுத்தணி, முதுகுப்புறம் மறைக்கும் கோவை, காதில் அணியும் குதம்பை, கூந்தலில் அணியும் தொய்யகம், புல்லகம் ஆகிய பல்வேறு விதமான அணிகலன்கள் தமிழர்களால் பயன்படுத்தப்பட்டது என்ற விஷயத்தை நம்ம அறிய முடிகிறது. இது மட்டும் இல்லாமல் சிலப்பதிகாரம் மூலமாக பொற்கொல்லர்கள் பற்றியும் பொன்னகர வீதிகள் பற்றியும் பல்வேறு விதமான உலோகங்களை பற்றிய தகவல்களை நம்ம சிலப்பதிகாரம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொன் பொடின்னு சொல்லக்கூடிய பொன்னை பொடியாக பயன்படுத்தினார்கள் என்ற தகவலை அகநானூறு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல் எரி பொன்னின் கொங்கு சேர்ப்பு உரைப்ப, இந்த பாடல் என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்ம எல்லாரும் எளிமையாக பார்க்கக்கூடிய மலர்கள் எல்லாம் குறிப்பாக சொல்ல போனால் மலர்களை நம்ம பார்ப்போம். அதாவது மலரோட நுனி நுண்ணிய பகுதிகளில் தங்கம் போல துகள் மாதிரி காட்சியளிக்கும். இது மாதிரி கோங்கு மலருடைய நுண்ணிய துகள் போல தங்கத்தை பொடியாக தங்கத்தோடைய கவர்ச்சிக்காகவும் அழகுக்காகவும் தமிழர்கள் பயன்படுத்தினார்கள் என்ற தகவலை அறிய முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்மளாம் நகை கடைக்கு போகும்போது நம்ம எதாவது நகையை மாற்றணும் அப்படின்னா அவங்க முதல்ல நகையை தேய்ச்சி பார்ப்பாங்க. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா பொன் உரைக்கல் அல்லது கட்டளைக்கல். இந்த அறிவையும் பழந்தமிழர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறதுக்கான காரணமாக நம் நற்றிணை பாடலை எடுத்துக்கலாம். நற்றிணை என்ன சொல்லுது அப்படின்னா, பொன்னுரை கல்லின் நல்நிறம் பெறவும், அதாவது தங்கத்தை நல்ல தங்கம் தேய்க்கும் போது நல்ல நிறமாக காட்சியளிக்கும் என்ற தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்படி தங்கம் வெள்ளி போன்ற உலோகங்களை உருக்குவதற்காக உருக்கலைகள் பயன்படுத்தப்பட்ட விஷயங்களை சங்க இலக்கிய பாடல் மூலமாகவும் அல்லது அகழாய்வுகள் மூலமாகவும் அல்லது கல்வெட்டு, செப்பேடு போன்ற வரலாற்று சான்றுகள் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக சொல்லப்போனால் பொன் உருக்களை, வெள்ளி உருக்களை, எஃகு உருக்கலைன்னு சொல்லி சொல்லிட்டு மூணு விதமாக பிரிக்கலாம். அதாவது பொன் உருக்களை என்பது தங்கத்தை உருக்குவது, வெள்ளி உருக்களை என்பது வெள்ளியை உருக்குவது, எஃகு உருக்களை என்பது இரும்பை பதப்படுத்தி அதுக்கேற்ற தன்மையாக வடிவமாக மாற்றுவது எஃகு உருக்களை.